இது வந்து ஷொய்க். kuwait இல் பல ஏரியா இருக்குது, அதில் இது ஒரு ஏரியா. இந்த காருக்கு தேவையான மொத்தமும் இந்த ஷொய்க்கு தான். நிறைய டிரைவருக்கு இந்த இடம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். எனக்கு இது ஃபஸ்ட்டு டைம். இந்த பாண்டா சூப்பர் மார்க்கெட்டுக்கு என்ட்ரன்ஸு கூட எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. இதுதாங்க அந்த பாண்டா சூப்பர் மார்க்கெட். பயங்கரமாக இருக்குது. ஹேண்ட்பேக்ஸ், செருப்பு, பேகு, சரியான offer.
Naanum Vlogger.
Subscribe.
Subscribe.
Yalla, shukran.
You are welcome.
Hey hello வணக்கம் and welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் இங்கே செம்ம சூப்பராக இருக்கிறேன். அதாவது இந்த வீக் ஃப்ரைடே எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, இது வந்து ஷொய்க். kuwait இல் பல ஏரியா இருக்குது, அதில் இது ஒரு ஏரியா ஷொய்க் இதுக்கு பேர். இங்கே அதிகமாக என்ன இருக்கும் அப்படின்னா காருக்கு ஸ்பேர் பார்ட்ஸ், அதுதான் இங்கே அதிகம். காருக்கு ஸ்பேர் பார்ட்ஸ், அப்புறமா ஒயரிங் பண்ணுறது, லைட் எரியல, அப்புறமா அடிஷ்னல் Accessories, காரை ஆல்டர் பண்ணுறது, அலாய்வில் சேஞ்ச் பண்ணுறது, இந்த காருக்கு தேவையான மொத்தமும் இந்த ஸ்வைக்கு தான். நிறைய டிரைவருக்கு இந்த இடம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். எனக்கு இது ஃபஸ்ட்டு டைம். ஆக்சுவலாக எனக்கு இந்த இடத்துல இப்படி ஒன்று இருக்குங்கிறதே தெரியாது. நான் வந்தது எதுக்காக அப்படின்னா, இங்கே அதாவது ஸ்வைக்கில் பாண்டா அப்படின்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அதில் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்கன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் அதுக்கு தான் மேப்பை போட்டு வந்தேன். பட் இங்கே வந்தால் தான் தெரியுது, பயங்கரமாக ஒரு காருக்கு என்ன வேணாலும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடம். அப்புறமா கார் கம்பெனிஸும் இந்த ஷொய்க் அப்படிங்கிற இடத்துல தான் அதிகமாகவே இருக்குது. நான் வந்து பார்த்தது இந்த இடம், என்னோட ஏரியா சனையா அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாக காருக்கு வந்து இன்னர் ஒர்க், இன்ஜினை ஃபுல்லாக வேலை பார்க்குறது, அண்ட் then உடஞ்ச இடத்தெல்லாம் ஒட்ட வைக்கிறது, இந்த மாதிரியான வேலை. ஆனால் இங்கே வந்து பார்த்தா நம்ம காரையே அசம்பிள் பண்ணிடலாம் போல் ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கி, அந்த மாதிரியான ஒரு பிளேஸ் தான் இந்த ஸ்வைக். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஸ்வைக் சைடில் யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆக்சுவலாக நான் வந்தது இந்த பாண்டா சூப்பர் மார்க்கெட் தான். இந்த பாண்டா சூப்பர் மார்க்கெட்டுக்கு என்ட்ரன்ஸு கூட எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் போர்டு மட்டும் பெருசாக போட்டிருக்கு. எதுவுமே தெரியாமல் தான் கிளம்பி வந்தேன். ஆக்சுவலாக எனக்கு இந்த பாண்டாவே எங்கே இருக்குன்னு தெரியாது. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான், அங்கே போட்ட ஆஃபர் நிறையா போட்டிருக்காங்க, போய் பாரு, உனக்கு பிடிக்கும், நீ வேணும்னா வாங்கு, இல்லை வீடியோ எடுத்து உன் சப்ஸ்கிரைபருக்கு சொல்லு அப்படின்னா. ஆக்சுவலாக இந்த வீடியோ ஷூட் பண்ணுறது நான் 23ஆம் தேதி, இது 25ஆம் தேதி வருதோ 28ஆம் தேதி வருதோ எப்போ வருதோ. அதுவும் இந்த மெயினாக kuwait இல் அந்த ஹால் ஆஃப் பிப்ரவரி, அதாவது kuwait ஓட நேஷ்னல் டே 25, 26, அதை மெயின் பண்ணி ஆஃபர்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே எக்கச்சக்கமாக போட்டிருக்காங்க. இப்போ நான் வந்துட்டேன், பட் என்ட்ரன்ஸ் எங்கே இருக்குன்னு தெரில, அதை தேடிக்கிட்டு இருக்கேன். யார்ட்டாச்சும் கேட்பேன். இதுதான் அதோட என்ட்ரன்ஸாக. இதில் அண்டர் கிரவுண்டில் போகணுமா. இது இங்கே கிராண்ட் ஹைப்பர்னு போட்டிருக்கு, இவ்வளோ பெருசா.
என்ன இது கிராண்ட் ஹைப்பர்னு போட்டிருக்கு. இதில் பாண்டா எங்கே இருக்குது? நான் கண்டுபிடிக்கிறதுக்கே அரை மணி நேரம் ஆகிடும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இதுக்கு நான் வரத்துக்கு எப்படி வந்தேன் அப்படின்னா, என்னோட ஏரியாவிலேருந்து ஃபஸ்ட்டு நான் வந்து முருகாப், அதாவது kuwait சிட்டி முருகாப்பார் மாலியா, அங்கேருந்து 59ஆம் நம்பர் பஸ்ஸு, அதில் ஏறி மேப்பு போட்டிங்கனாலே தெரியும், வந்து இறங்கிட்டேன். இதில் எப்படி போகணும்? ஃபுல்லாகவே கடை தான், வழக்கம் போல் உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட் அண்ட் மால். கண்டுபிடிச்சாச்சுங்க பாண்டா. இப்படி தான் போகணும் போல். இதில் போகிறது வர பயமாக இருக்குது அடிக்கடி. என்னங்க ஏதோ குப்பை மாதிரி போட்டு வச்சிருக்கிறாங்க. ரொம்ப பெரிய இடமும். ஏய் என்ன உள்ள இவ்வளோ கூட்டம் இருக்கு. நான் உள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இதுதாங்க அந்த பாண்டா சூப்பர் மார்க்கெட். பயங்கரமாக இருக்குது. என்னென்னமோ ஆஃபர் போட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு கீழே போடுவோம்ல மேட்டு, அந்த மேட்டு அதே இங்கே நிறையா வெரைட்டியில் இருக்குது. இதோட ப்ரைஸு இது கொஞ்சம் காற்று மாதிரி இருக்குது. இது இல்லாமல் உள்ள இன்னும் நிறையா இருக்குங்க. இப்போ இந்த பக்கம் வந்திருக்கேன். இங்கே ஷூ, இங்கே கிட்ஸுக்கு ஷூ, உள்ளே போனால் ட்ரெஸ்ஸு டிஷர்ட்டுன்னு ரகலையாக இருக்குது. போயிடுவோம் உள்ள. இங்கே பாருங்கங்க உள்ளார, அப்பா இவ்வளோ இருக்குது. இந்த டிஷர்ட் 2 KD அந்த மாதிரி ஒரு ஆஃபர். இங்கே லேடிஸ்க்கு ட்ரெஸ்ஸஸ் அண்ட் ஜென்ஸுக்கு ட்ரெஸ்ஸஸ், டிஷர்ட்டு எப்பா நிறையா இருக்குங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த பக்கம் யாராச்சும் வந்தீங்கன்னா வந்து வாங்கிக்கோங்க, நல்லா இருக்குது. இந்த ஜீன்ஸு பேண்ட்டு 1.5 KD சூப்பராக இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். பட் நான் இது எனக்கு ஃபஸ்ட்டு டைமுங்கிறதுனால எப்படி என்ன ஒன்றுமே எனக்கு தெரில. அடுத்தடுத்த தடவை வரும்போது எல்லா இடமும் நமக்கு கத்துப்படி ஆகிடும். இப்படி தான் ஒரு ஒரு இடமும் போய் போய் கற்றுக்கிட்டு இருக்கேன். இங்கே ஃபுல்லாக ஷூஸ் அண்ட் ஹேண்ட்பேக்ஸ். இதுதான் ஹேண்ட்பேக்ஸ். இதோட ப்ரைஸு 2 KD, பட்டு சின்னதாக இருக்குது. அண்ட் then இங்கே இதுக்கெல்லாம் ப்ரைஸ் போடவே இல்லை. சூப்பர் சூப்பராக இருக்குங்க. kuwait தை பொறுத்த வரைக்கும் இங்கே ஆஃபர்ஸ்லாம் நிறையா இருக்கும். அதுவும் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் அநேகமாக இங்கே எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று கூட இல்லாமல் இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு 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 மால், அந்த மால் உள்ளார ஒரு மால், அது உள்ளார ஒரு கடை, அது உள்ளார உள்ளார கடை கடை, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. இது வந்து கிட்ஸுக்குள்ள கடை. பார்ப்போம். கிட்ஸுக்கு விளாட்டு ஜாமான்.
ஊருக்கு போகிறவங்க இங்கேருந்து ஜாமான் வாங்கலாங்க. ஏன் நீயே போறியா, ஏன் வாங்கலையான்னு கேட்டால் வாங்கணும் தான். நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இவ்வளோ இருக்குது, மெதுவாக தேடி பார்த்து வாங்கணும். இந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்கேன்ல, ஸோ கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு தேடி பார்த்து தான் வாங்கணும். இது ஏதோ பஸ்ஸு ஓப்பன் பண்ணிடுவோம். இதுதான் இந்த பஸ்ஸு. இந்த பஸ்ஸோட விலை 2 தினார்னு போட்டிருக்கு. இந்த மாதிரி தான் நிறையா இருக்குது இங்கே. நான் மெதுவாக பார்த்து என் பையனுக்கு ஏதாச்சும் என்ன வாங்கிட்டு எடுத்துகிட்டு வரேன். வா, இங்கே பாருங்க, இந்த பாக்ஸு சூப்பராக இருக்குல்ல. ஏதாச்சும் கிஃப்ட் வச்சு கொடுக்கலாம். ரிங் ஸோ அழகாக இருக்குது. எனக்கு இன்னும் இந்த வீடியோ எடுக்கிறத பார்த்தா அந்த இடத்துக்கு விளம்பரம் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படிலாம் எதுவும் இல்லை. ஸோ நம்ம வந்து பார்க்குறோம், நம்ம பார்க்குறனால நம்ம இந்த வீடியோ போடுறதுனால இங்கே இருக்கிற நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்டு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேமிலிஸ் யாராச்சும் வந்து வாங்குவாங்க. இது சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி தேதி என்ன, இதை ஃபிட் பண்ணிவிட்டு 85 டிசம்பரா, 85 எப்படி வரும்? 8ஆம் தேதி 5ஆம் மாதம் டிசம்பர். தப்பு தப்பு. அந்த மாதிரி ஏதோ ஒரு செட்டப்பு தான் இது. இது உட்டில் இருக்குது. ஐயோ, கையோட வந்துட்டு இது நம்ம டேபிளில் வச்சுக்கிறது. ஸோ எந்த மந்த் எந்த டேட் வச்சுக்கலாம் போல். ஓ, கரெக்ட் கரெக்ட் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ பாருங்கள், 0 காணும், இங்கே இருக்குது. 05 டிசம்பர் மாதம். இங்கே வந்து 2024ன்னு வச்சுக்கணும். எப்படி கண்டுபிடிச்சிட்டேன், பரவாயில்ல. இந்த மாதிரிலாம் இருக்குது. இதோட ரேட்லாம் ஏன் போடாமல் வச்சுக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்குது எனக்கு. இப்படி இதை தூக்குனா டாப் மட்டும் தனியாக வந்துடுது, கீழே இப்படி இழுத்துனா இது மட்டும் தனியாக வந்துடுது. இது அதனால் தூக்காமல் நான் அப்படியே வச்சு உங்களை காட்டிட்டேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்த இடம் போவோம். இவர் யார்? இது உள்ள வந்து புக்கூர் வைப்பாங்க அந்த வீட்டுக்கு வந்து வாசம் வரத்துக்கு. நிறைய இருக்குது, நீங்களும் வந்து பாருங்கள். வேறு இடம் போவோம். அடுத்து அல் அசீல் அப்படிங்கிற ஒரு பர்ஃப்யூம் ஷாப்பு. பர்ஃப்யூம் மட்டும் கிடையாது, இந்த வீட்டுக்கு வந்து ஸ்மெல்லுக்கு நம்ம ஊர் சைட்லலாம் சாம்பிராணி போடுறாங்களே அந்த மாதிரி இவங்க வந்து இந்த மாதிரி புக்கூர்னு சொல்லிட்டு வைப்பாங்க. அந்த இதுதான் செம சூப்பராக வச்சுருக்காங்க இடத்த. நல்லா வாசமாகவும் இருக்குது. பர்ஃப்யூம் எல்லாம் நிறையா டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக பர்ஃப்யூம் இருக்குது இங்கே. அதுவும் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். கொஞ்சம் நஞ்சோன்னு கிடையாது, பயங்கரமாக இருக்குது.
செருப்பு, பேகு, சரியான ஆஃபர். பட் நானும் சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கேன், ஒன்றுமே வாங்கலை வந்ததுலேருந்து. ஸோ நான் என்னென்ன வாங்க போகிறேன்ட்டு எனக்கே தெரில. வாங்கிட்டு வெளியே வந்துட்டு இடம் எப்படி இருந்துச்சுன்னு வீடியோவில் சொல்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கங்க, இதை வீட்டு டெக்கரேஷனுக்கெலாம் வைப்போம்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு கிளாக்கு நல்லா செம்ம கோல்டு கலரில் கீழெல்லாம் ஐயோ அல்டிமேட்டாக இருக்குது. இது ஃபுல்லாகவே அந்த டெக்கரேஷனில் மாட்டி தொங்க விடுவோம்ல, ஸோ அந்த மாதிரி ஒன்று உள்ள லைட் வச்சுருக்காங்க. இது அழகாக இப்படி தொங்க விட்டு வீட்டிலலாம் சூப்பராக இருக்கும்ல. இதோட விலை வந்து 5 தினாரு. ஐயோ மட்டும் கிடையாது, இந்த பிளேஸே ஃபுல்லாக அந்த மாதிரி கோல்டு டிசைனில் இருக்கிற திங்ஸுக்கு தான். இவங்க வீட்டில் அந்த திவானிலாம் இருக்கும்ல, அதுக்கெல்லாம் டெக்கோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஜெக்கு, அப்புறமா இந்த மாதிரியான கூரின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர், இது எல்லாம் வைப்பாங்க. அதுக்குன்னு ஒரு இடம், அதாவது அந்த திவானி அதுக்கு வேணுங்கிற திங்ஸ் மட்டும், இந்த காவா குடிக்கிறதுக்கு கப்பு, இதெல்லாம் இது எல்லாமே எங்கே இருக்குன்னா அந்த நான் பாண்டான்னு ஒரு இது உள்ளே வந்தேன் பார்த்தீங்களா, அந்த பாண்டால தான் இருக்குது. இவ்வளோ திங்ஸுமே இங்கே ஒரே இடங்கும் பொழுது இதெல்லாம் நமக்கு வந்து இதாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்களா எனக்கு பின்னாடி எவ்வளோ கோல்டு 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 கோல்டாக இருக்குன்னு. ஸோ இந்த கோல்டு தான் இது. இந்த இடம் நான் வந்து இதில் இந்த மாதிரி ஒரு ஒரு இடமா போகுது. அதில் தான் இந்த பேக் ஒன்று நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா இவ்வளோ தூரம் சுற்றி ஒன்றும் வாங்கலை நான் சரி வராது அப்படிங்கிறதுனால நல்ல ஆஃபரில் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரியான இடத்துக்கெல்லாம் வந்திருக்கீங்களாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ பெரிய இடத்துல ரெண்டே ரெண்டு லிஃப்ட்டு, இந்த எக்ஸலேட்டர் வேலை செய்யலை பார்த்தீங்களா. எனக்கு என்ன இதெல்லாம் நம்ம ஊர் மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் வேலை செய்யாமல் நான் மொத மொத பார்க்குறது இந்த இடத்துல தான். சில நேரத்தில் ஆஃப் பண்ணிடுவாங்க, கூட்டம் அதிகமாக வருது அப்படிங்கிறனால. ஒரே ஒரு லிஃப்ட்டு தாங்க இருக்குது, அதுதான் 5 ஃப்ளோருக்கு போயிட்டு போயிட்டு வருதா. அதனால எல்லாரும் அங்கேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து கிட்டத்தட்ட இது உள்ள ஒரு 1.5 ஹவர் மேலே சுற்றிட்டேன். இப்போ நான் வெளியே போக போகிறேன். இந்த பாண்டா அப்படிங்கிற சூப்பர் மார்க்கெட் மட்டும் கிடையாது, உள்ள கிராண்டு, அப்புறமா செகண்ட்ஸில் fridge, washing machine, microwave oven, sofa, இதெல்லாம் செகண்ட்ஸில் விற்கிறதும் இங்கேயே இருக்குது. இதோட location நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். அநேகமாக இது இந்த ஆஃபர் எவ்வளோ நாள் இருக்குங்கிறது எனக்கு தெரியல. மேபி நீங்கள் நெக்ஸ்ட் வீக் வரும்போது இந்த ஆஃபர் இருந்துச்சுன்னா ஸோ நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற திங்ஸ் வாங்கிக்கலாம். நான் இங்கேருந்து நடந்து மெயின் ரோட்டுக்கு போகணும். அங்கே போய் பஸ் ஏறி அப்புறம் அந்த மாலியா அப்படின்னு சொல்கிற சிட்டிக்கு போகணும். அப்புறம் அங்கேருந்து பஸ் ஏறி தான் நான் என்னோடய ரூமுக்கு போகணும். எப்படியும் 1.5 ஹவர் மேலே ஆகும் நான் ரூம் போகணும் அப்படின்னு நினச்சிட்டாலே.
ஆக்சுவலாக இவ்வளோ தூரம் வந்து அலைஞ்சு என்னடா வாங்கினேன் அப்படின்னா இந்த ஒரு பேக் தான் வாங்கினேன். மற்றபடி ட்ரெஸ்லாம் நிறையா இருக்குது, என்னென்னவோ எக்கச்சக்கமாக இருக்குது. ரேட்டு நல்லா இருக்குது, ஆனால் குவாலிட்டிலாம் சரி மட்டமாக இருக்குது. சம்பாதிக்கிறது நம்ம பசங்களுக்கு வாங்குறதுக்கு தான். அதுலேயும் இவ்வளோ காசு கம்மியாக வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ வாங்குறதும் வாங்குகிறோம், நல்லதாக வாங்குவோம், காசு கூட போனால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். சில பேர் வந்து எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இதுக்கு
اوه 100 100.
அது கேமரா, அது கோப்ரோ.
كاميرا شنو؟ ها؟
சஹீர் கோப்ரோ
شلون تتكلم كذي يعني؟
اي بس فيديو هذا.
فيديو؟ شلون ساعة هذا؟
شو؟ اي لا لا، بس انا ما يسبق جهاز.
انت ما إيه.
داخل memory موجود.
هذا youtube صح؟
اي هذا youtube.
Nano vlogger.
Subscribe.
Subscribe. You are welcome.
يلا شكرا. شكرا حبيبي، سلام. நீங்கள் யாருக்காச்சும் வாங்கிட்டு போய் கொடுப்பீங்க. அந்த மாதிரி இல்லை எனக்கு கம்மியான ட்ரெஸ்ஸே போதும் அப்படின்னா இந்த மாதிரி இடத்துல வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச இடம் வந்து நிறையா இருக்குது. நிறைய பேர் பெரிய பெரிய ட்ராலியை வச்சு அள்ளிட்டு பின்னாடி ஒரு 18ன்னு சொல்லுவாங்க இங்கெல்லாம், காருக்கு பின்னாடி ஜாமான் ஏற்றுற மாதிரி ஒரு கார் இருக்கும். அந்த காரில் எடுத்து போட்டு அள்ளி போட்டு போயிட்டே இருக்காங்க. மட்டும் கிடையாதுங்க, இங்கே வீட்டுக்கு தேவை என்னென்ன பிளேட்டு, டம்ளரு, கப்பு, அப்புறமா அந்த ஜாமான் கழுவுறதுக்கு லிக்யூடு, வாஷிங் மிஷின் பவுடர், அந்த ஒரே இடத்துல இருக்கிறனால வரவங்க ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி மெதுவாக பார்த்து எடுத்துகிட்டு போவாங்க. இதுலேயும் ஆஃபரில் இருக்குது அப்படிங்கும் பொழுது இன்னுமே ஈஸியாக எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு லோவில் சாக்லேட் இருந்துச்சு, பட் அந்த சாக்லேட் எல்லாமே இன்னும் ஒரு 3 or 4 மந்த்தில் எக்ஸ்பைரி ஆக போகிறது. ஸோ அதனால் அது எல்லாத்தையுமே ரொம்ப ரேட் கம்மியாக வச்சுருக்காங்க. அண்ட் then அவ்வளோதான் இது உள்ளார. ஸோ இதோட இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம ரிட்டர்ன் மீட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் then next உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். எனக்கும் டைம் ஆச்சு, நான் போய் பஸ் ஏறி ரூமுக்கு போகிறேன். Bye bye, see you.